ஜெர்மனியில் எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் அனைத்து ஸ்மார்ட் போன்களிலும் ரியல் டைம் டெக்ஸ்ட் எனப்படும் செயலியை பதிவிறக்கம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் நீங்கள் அழைப்பில் இருக்கும் போதே குறுஞ்செய்திகளை அனுப்ப முடியும். இது அனைத்து கையடக்க தொலைபேசி வலையமைப்புகளுக்கும் வேலை செய்யும். எனினும் உங்கள் ஸ்மார்ட் போன் ஆண்ட்ராய்டு 10 அல்லது iOS 11.2 அல்லது அதற்கு மேற்பட்ட மென்பொறியை கொண்டிருக்க வேண்டும். செவிப்புலன் மற்றும் கண்புலன் போன்றவற்றில் பிரச்சினை இருப்பவர்களுக்கு இந்த செயலி மிகவும் உதவும். இதனை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்த வழிகாட்டிகளை கூகுள் மற்றும் ஆப்பிள் இரண்டும் வழங்குகின்றன. உங்களிடம் ஏற்கனவே வாய்ஸ் கால் பிளான் இருந்தால் நீங்கள் அதற்காக கூடுதல் கட்டணம் எதனையும் செலுத்த வேண்டியதில்லை. 5G, LTE அல்லது வைஃபை வழியாக தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் அதனை பயன்படுத்தலாம். அழைப்பின் போது அனுப்பப்படும் செய்திகள் உங்கள் தொலைபேசியை பொறுத்து சேமிக்கப்படும். இந்த புதிய அம்சம் அனைவருக்கும் தகவல் தொடர்பை எளிதாக்குவதாக மென்பொருளியலாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.